Hi, this is Vijay. Welcome to bullsstreet. பொதுவாக வந்து எங்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, பென்னி ஸ்டாக் சொல்கிறீங்க, ஒரு பக்கம் பெரிய ஸ்டாக் சொல்கிறீங்க, ரெண்டுக்கு இடையில ஒரு மீடியாக்கர் லெவலில் சின்ன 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 ஸ்டாக்ஸ் அதை சொல்லுங்களேன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன ஸ்டாக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி, ஒரு 45 ரூபா, 44 ரூபா 58 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஏன் இந்த ஸ்டாக் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் ஒரு பார்வையாளனாக என்னோடய கருத்துக்களை மட்டும் நான் சொல்லுவேனே தவிர இந்த ஸ்டாக் வந்து வாங்க சொல்லியோ விற்க சொல்லியோ ட்ரேட் பண்ண சொல்லியோ எந்த பரிந்துரையும் நான் சொல்லலை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் இல்லை, ஒரே வரியில் சொல்லிடுறேன். அது என்னென்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரியுற நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்டு சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ணி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அண்டு இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வேகமாக இந்த டாபிக் போயிடுவோம். திரும்பவும் சொல்கிறேன், இதோட பரிந்துரை கிடையாது, என்னுடைய தனிப்பட்ட பார்வை மட்டுமே. இங்கே ஒரு ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து HMPL. HMPL அப்படிங்கிறது Hazur multi projects limited. Hazur multi projects limited. நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து வெறும் 44 ரூபா 58 பைசா. இந்த ப்ரைஸ் இப்படி இருக்கே, ஒரு மீடியாக்கர் லெவலில் பென்னி ஸ்டாக் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மேலே எழுந்திரிச்சு, நம்மளை பொறுத்த பென்னி ஸ்டாக்னா 5 பைசாலேருந்து 29 ரூபா வரைக்கும் இருந்துச்சுன்னா அது பென்னி ஸ்டாக். அதுக்கு மேலே எக்ஸிடை மேலே இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா இதோடைய சினேரியோ தெரியணும். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய கவனத்தில் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் என்னன்னு பார்க்கணும். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 868 crores. 868 க்ரோர்ஸுக்கு ஆமாம் ஒரு கம்பெனி இருக்குது, அதனால் என்ன இப்போ அதை ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். ஏன் பார்க்கணும் அப்படின்னா இங்கே தான் பாயிண்ட் இருக்குது. ரீசெண்டாக இந்த கம்பெனி வந்து ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஆர்டர் வந்து ஆர்டர் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தோம்னா 913 crores, 913 crores. So when comparing to the market capital, இவங்க கிடைச்சிருக்க ஆர்டர்னு பார்த்தா மார்க்கெட் கேபிட்டலை விட ஆர்டர் வேல்யூ அதிகமாக இருக்குது. இது மாதிரி பல ஆர்டர் வந்துச்சுன்னா கம்பெனி எங்கேயே போகும்ல, அதுதான் ஒரு காமன் மேன் பார்வை. அப்போ இதை பார்க்கும்போது இவங்களுடைய அந்த சினேரியை பார்த்தா என்ன ஆகுதுன்னா, ஸோ இந்த கம்பெனியோட பி ரேஷியோ எவ்வளோன்னு பார்த்தோம்னா வந்து 21.68. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் 20 ருபீஸ்க்கு மேலே ரூபீஸ் வராது, இது வந்து ரேஷியோ தான். 20க்கு மேலே பி ரேஷியோ இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து ஸ்பெகுலேட்டிவ் மோடு போகுது, அந்த ஸ்டாக் வந்து அதிக விலைக்கு விற்கப்படுதுன்னு நான் சொல்லுவேன். அப்போ இந்த பிஇ ரேஷியோ 21.68 இருந்துச்சுன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன, இது என்ன செக்டாரில் இருக்கோ அந்த செக்டாருக்கு என்ன பிஇ ரேஷியோ இருக்குன்னு பார்த்தோம்னா, ஸோ செக்டாரோட பிஇ ரேஷியோ வந்து அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஈக்குவலாக தான் இருக்குது, 26.58. இதோட பிஇ ரேஷியோ வந்து 21.68 and sector PE ratio 26.58. ஏறாக மொரலஸ் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்போ என்னென்னா இந்த செக்டாரில் இருக்கக்கூடிய, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்குமே வந்து அதிக விலையில் விற்கப்படுது. அதிக விலையில் விற்கப்பட என்ன அர்த்தம்னா they are in demand. அந்த டிமாண்ட் சப்ளை வச்சு பார்த்தோம்னா they are in demand. அப்போ டிமாண்ட் இருக்குது, அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மேலே ஏறுங்கிற மாதிரி புரியுது. இல்லை இங்கே உள்ள எல்லா ஸ்டாக்குமே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது. அண்ட் இதோட அது எல்லோரும் பார்ப்பாங்கல்ல, அந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவாப்புல, என்னையும் கடைசியில் சண்டை போட வச்சிட்டிங்களா அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இபிஎஸ் நான் பார்க்க மாட்டேன், உங்களுக்காக பார்க்குறேன். இபிஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது it is 1.83. ஒரு ரூபாய்க்கு மேலே இபிஎஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, பரவாயில்ல வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு. அண்ட் இந்த கம்பெனியோட இபிஎஸை பார்த்த உடனே நம்ம பார்வை எங்கே போகணும், உடனே புக் வேல்யூக்கு போகணும். ஸோ மார்க்கெட் வேல்யூ எப்படி இருக்குது, புக் வேல்யூ எப்படி இருக்குது. புக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 20.91. ஸோ 20.91 book value இருக்கக்கூடிய ஒரு stock double the book value விற்கிது, இரண்டு மடங்காக விற்கிது. அதாவது 44 ரூபா 58 பைசாவில் விற்கிது. அப்போ இந்த ஸ்டாக் பார்த்தோம்னா, ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த ஸ்டாக் can be கன்சிடர்னு சொல்கிறேன். இந்த stock can be consider, not to buy நான் சொல்லலை. அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து உங்கள் விருப்பத்தின் பேரில் உங்களுடைய மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் நான் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் டெபிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கலாம். இந்த சேனலுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா இன்ட்ராடேயில் வரிசையாக நான் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்ஸு, லெவல்ஸு, புது நியூஸ் அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டே இருப்பேன். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா இது நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.